நம்ம ஒரு விஷயம் புதுசா பண்ணுவோம், நம்மை சுற்றி நெருங்கிய வட்டத்தில் இருப்பவர்களே அதை பற்றி விமர்சனம் செய்வாங்க. நமக்கான விமர்சனம் வருகிறது என்று சொன்னால் நாம் மாற்ற வேண்டியது மனிதர்களைத்தானே தவிர நாம் எடுத்துக்கொண்ட பாதையை அல்ல என்று தென்கச்சி கோ சாமிநாதன் ஐயா சொல்றாங்க. சின்ன வயதிலிருந்தே அவர் வந்து நிறைய கதைகள் எழுதுவார், வார பத்திரிகைகளுக்கு அனுப்புறாரு. அந்த கதைகள் ரிஜெக்ட் ஆகி மீண்டும் அவருடைய பள்ளிக்கு அனுப்பப்படுது. இது ஒரு ஆசிரியர் கையில கிடைக்குது. அவர் அந்த தென்கச்சி ஐயாவை கூப்பிட்டு அவர் காதை பிடிச்சு திருகிறார். சாமிநாதா, கதை எழுதுறியா நீ, கதை எழுதுறியா நீன்னு அவர் காதை பிடிச்சு திருகிறார். படிக்காம கதை எழுதுறியான்னு. இருபத்தைந்து வருடம் கழித்து தென்கச்சி கோ சாமிநாதன் ஐயா இன்று ஒரு தகவல்ன்ற நிகழ்ச்சி மூலமா மிக பிரபலம் அடைகிறாரு. வானொலியில் அவர்களது குரலுக்கு அடிமை ஆகாதவர்களே இல்லைன்னு சொல்லலாம். அத்தனை பேரும் அவருடைய கதைகளை தொடர்ந்து கேட்கிறாங்க. அப்ப அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்புல, நான் இந்த பள்ளியினுடைய ஆசிரியராக இருக்கேன், உங்களுடைய கதையைத்தான் நான் தினமும் கேட்பேன், என் காது உங்கள் கதைக்கு அடிமைன்னு அந்த ஆசிரியர் சொல்றாரு. தென்கச்சி கோ சாமிநாதன் ஐயா அந்த கதையை சொல்லிட்டு சொல்றாரு, அந்த ஆசிரியர் வேறு யாரும் இல்ல, இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் என் காதுகளை பிடித்து திரிகிய அதே ஆசிரியர் தான். அன்றைக்கு என் காது அவர் வசம் இருந்தது, இன்றைக்கு அவர் காது என் வசம் இருக்கிறது. இதுதான் வாழ்வினுடைய வெற்றினர். தோல்வி அடையும் போது நாம் மாற்ற வேண்டியது பாதைகளை தானே தவிர இலக்குகளை அல்ல. நாம் நடப்பதை நிறுத்திவிட்டால் நம்மை இந்த சமூகம் கடந்து சென்று விடும்.